Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான், chandranranjit தான், CR66 தான். எஸ், என்ன பேச போகிறோன்னு தெரிஞ்சிருக்குமே நேரம். எஸ், PKL 11 ஒரு மாதம் தான் இருக்குது கரெக்டாக. ஹைப்பு பயங்கரமாக இருக்குது, ஹைப்பு இந்த டோர்னமெண்ட்டுக்கு. I think இந்த 11th season தான் பெஸ்ட் ஆஃப் ஆல் சீசன் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா டீமும் வெல் பேலன்ஸ்டு. பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது இவங்க தான் ஃபைனலுக்கு வருவாங்கன்னு. எல்லாருமே ஈக்குவலி குட்டு. அந்த பர்டிகுலர் டே எப்படி விளையாட போகிறீங்க, presence of mind, common sense, game of millimetre. ஒரு மில்லிமீட்டரில் மேட்ச் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கையை விட்டு. அது எல்லாருக்குமே தெரியும். எல்லா கண்ணும் தமிழ் தலைவாஸ் மேலே தான் இருக்குது இப்போது. ஆமாம், நிறைய காரணம் அதுக்கு. ஒன்று வந்து உதயகுமார் திரும்பி வந்தது, அண்டு சேரன் அண்ணா வந்து ஸ்ட்ராட்டஜி கோச்சாக போட்டது. ரெண்டு கோச், ரெண்டு கபடி பிரெயின் ஒர்க் ஆகுது. சச்சின் தன்வரை வேறு எடுத்து வச்சுருக்காங்க ஹையஸ்ட் பிட்டில். ஏற்கனவே இவங்க சச்சின் தன்வர் இல்லாமல் இந்த டீம் நல்ல டீம் தான். போன சீசன் வந்து சரியான டெசிஷன் எடுக்காதனால எல்லோரும் 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம் விளையாட விட்டதுனால தான் சரியாக விளையாட முடியல. கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக விளையாடிருந்தால் கண்டிப்பாக நம்ம பிளே ஆஃப் போயிருப்போம். PKL 9ல் பண்ண டீம் தானே அது, ஏன் சரியாக விளையாட வைக்கல யாரையுமே? அதுதான் ரீசன். எனிவே அதை மறந்துடுவோம். சாகரே சொன்னார் ரம்லுக் புல்கியா அப்படின்னு PKL 10க்கு. அதனால பார்த்தா மறந்துடுவோம். 9 மட்டுமே ஞாபகம் வச்சுப்போம். And busiest team in social மீடியானா அது தமிழ் தலைவாஸ் தான். டெய்லி ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டு கனெக்டிங்லேயே இருப்பாங்க ஃபேன்ஸோட. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன்ஸோட கனெக்டிவிட்டி ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்களுக்கு சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ், ஆர்சிபிக்கெலாம் எவ்வளோ ஃபேன்ஸ்னால் கனெக்டிவிட்டி, ரைட். அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இப்போ எனக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து தமிழ் தலைவாஸ்லேருந்து இன்டர் காலேஜ் டோர்னமெண்ட் நடத்த போகிறாங்களாம். And I think Sairam college நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். மேலும் மேலும் அப்டேட் கொடுக்குற காலேஜுக்கு உள்ளவங்களே சரி அவங்களே ப்ரொமோட் பண்ணுறாங்க பாருங்க, நிறைய கபடி பிளேயர்ஸ் வரணும்னு தமிழ்நாட்டிலேருந்து. So it's good thing. 12 டீமும் விகரஸாக ட்ரைனிங் நடக்குது. Unique method, volleyball, swimming, cricket, ஓடுறது, ஓடியாடுறது, பிரிட்ஜ் மேலே நிற்கிறது, தொங்குறது, குதிக்கிறது எல்லாம். Okay, good, nice to see that. And எல்லாமே big big stars. Yes, Pawan Sehrawat for Telugu, Pardeep Narwal for Bangalore Bulls, Naveen for Delhi, Sachin Tanwar for Thalaivas, Narender for Thalaivas, அப்புறம் மணிந்தர் சிங் ஃபார் பெங்கால், அர்ஜுன் ஜெய்ஸ்வால் ஃபார் ஜெய்ப்பூர். இதெல்லாம் டாப் கிளாஸ் ரைடர்ஸ். டிஃபெண்டரே சொல்ல வேணாம், சாகர் சால்குலே ஆகட்டும், அண்ட் ஃபசல் அட்ராச்சாரி, சியானே, அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. கிஷன் தூல், எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்க்க. ரைட், இப்போ விஷயத்துக்கு வா. என்ன சொல்ல போகிறேன் நீ? chandranranjit வந்து ஃபேன்ஸுக்காக ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சார் பார்த்ததே திருப்பி போடுறாங்களா, இங்கேருந்து அப்படியே போயிடலாம், நீங்களாம் பிஸியாக இருப்பீங்க, பார்க்க வேண்டாம். இது கேட்டுக்கிட்டவங்களுக்காக தான் இதை நான் போடுறேன். அண்ட் இன்ஃபேக்ட் இது இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கூட என்னால் பேச முடியும். அது ஒரு ரெண்டு நாலஞ்சு பேர் வந்துடுவாங்கன்னா அவன் புலமை காட்ட வந்துட்டியா இங்கிலீஷ்ன்ட்டு. எனக்கு அது ஓரமாக இருக்கட்டும். chandranranjit வரைக்கும் 104 மேட்ச் விளையாடிருக்காருங்க. 562 பாயிண்ட்டு, 1130 ரைடு எடுத்திருக்காரு. சக்ஸஸ்ஃபுல் ரைடு 421, டேக்கிள் பாயிண்ட் வரை 25 எடுத்திருக்காரு.
ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு டீமாக அவரை நகர்த்தி விட்டுட்டே இருக்கிறாங்க. அதுதான் ஏன் தெரியல, கன்சிஸ்டண்ட்டாக ஒரே இதில் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் PKL 8ல் வந்து பெங்களூர் புல்ஸ் விளையாண்டார், 80 பாயிண்ட்டுங்க 19 மேட்ச்சில். அது மாதிரி PKL 9ல் குஜராத் ஜெயண்ட் விளையாண்டார், 95 பாயிண்ட் 17 மேட்ச்சில். PKL 10ல் ஹரியானாக்கு விளையாண்டாரு, 32 பாயிண்ட் 4 மேட்ச்சில். ஹரியானா தான் மன்பிரீத் ஓ துச்சிக்கி கீ தைத்தா நசு அந்த கோச்சு தான். அவர் கூட சொன்னார், அவர் இன்ஜுரி ஆனாலும் அவருக்கு அவ்வளோ சான்ஸ் கொடுக்குன்னு போன சீசனில் சொன்னார். எனிவே அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நமக்கு வந்துட்டார் masanamuthu chandranranjit வருவாங்களா, ப்ராக்டிஸில் இருக்காங்களே சார், எட்டி பார்த்தாரு, நான் பார்த்தேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நிறைய பேர் 15 20 நாள் போட்டு மண்டே போட்டு குழப்பிட்டு இருந்தோம். எல்லாத்துக்கும் விட கிடச்சாச்சு, சேர்ந்துட்டாங்க. அதை பற்றி நாங்களும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். masanamuthu ஃபேன்ஸ் கொடுத்த ஸ்பீச்சை நாங்கள் ஆல்ரெடி இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ ஆஸ் அ சச்சின் தன்வர் என்ன சொன்னார், நரேந்திரன் என்ன சொன்னார் சார், எல்லாமே இருக்குது இதில், எல்லாமே இருக்கும், நீங்கள் தேடி பார்க்க வேண்டியதுதான். அந்த சேனலில் இருக்குது. கபடி இல்லாமல் இப்போ சென்னை FC ஜெயிச்சாங்களா ஒடிசா, அதை பற்றியும் ஃபுட்பாலும் பேசியிருக்கோம். கிரிக்கெட் நாளைக்கு இருக்குல்ல சேப்பாக்கல, அந்த மேட்சை பற்றியும் ப்ரிவியூ போட்டிருக்கேன். India versus Bangladesh, Rohit Sharma versus Shanto, Shakib Al Hasan, Mushfiqur Rahim, Mehidy Hasan Miraz, அவங்ககிட்ட நம்ம பெரிய டீம் தான், அதுவும் நல்ல டீம் தான். ரைட், கிரிக்கெட்டை ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வருவோம். இப்போ இவர் என்ன சொன்னாருன்றதை பார்த்துருவோம். chandranranjit ஃபேன்ஸுக்கு என்ன சொன்னார்னா, அவர் ரொம்ப சிம்பிளாக பேசினாருங்க, குழந்தை மாதிரி இருந்தார் பேசும்போது. நான் தான் CR 66 தலைவாஸ் வந்து தமிழ் தலைவாஸ் 5வது சீசன்லேருந்து விளையாடிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை தமிழ் தலைவாஸுக்கு நான் விளையாடணும்னு. இந்த 11வது சீசனில் என்னை எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கோச்சுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி என்னை எடுத்ததுக்கு. இந்த வருஷம் தலைவாஸ் ஃபைனல் வர ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நான் இருப்பேன், என்னோட ரைடு பாயிண்ட், என்னோட பாயிண்ட்ஸ் எல்லாம். அண்ட் தமிழ் ஃபேன்ஸுக்கு ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அண்ட் எதிர்பார்த்தபடியே நான் தமிழ் தலைவாஸுக்கு விளையாடணும்னு நிறைய எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி தமிழ் தலைவாஸுக்கு வந்துட்டேன். சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வருஷம் நல்லா விளையாடி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பேன் அப்படின்றது அவரோட சிம்பிளான ஸ்பீச். அவர் கொடுத்த ஸ்பீச்சு சோஷியல் மீடியா அவர் என்ன சொன்ன பார்க்கணுங்களா போய் பார்க்கலாம். இதுதான் அவர் சொன்னார். பட் சில விஷயம் நான் சொன்னேன், இது வரைக்கும் சீசன் 8, 9, 10 என்ன பண்ணார், அதாவது அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு 2 வீடியோவானு போடுங்க தமிழ் தலைவாஸை பற்றி, எங்களுக்கு அப்போ தான் அந்த மூடு வருது சார். நிறைய பேர் போட்டாங்க. உங்கள் வீடியோ பார்த்து தானே ஆஃபீஸுக்கு போகிறேன்னு கத்தார்லேருந்து ஒருத்தர் போட்டிருக்காரு. பெருமையாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. சேனலை வளர்த்து விடுங்க. கண்டிப்பாக பண்ண முடிஞ்சால் வெல் அண்ட் குட். 40 ரூபா தான் சூப்பர் thanks. And யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சேனல் வளர்ச்சிக்கு. அண்ட் சப்ஸ்கிரிப்ஷனும் இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க. உங்களால் தான் முடியும், உன்னால் முடியும் தம்பி, தம்பி உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி. தட்டுறோம் தூக்குறோம். 4 ரைடருங்க இந்த வாட்டி. Happy to see that Sachin Tanwar, Narender, Masanamuthu and Chandranranjith. Masanamuthu பற்றி வீடியோவில் கூட ஒருத்தர் போட்டார், என்ன சார் அவ்வளோன்னு பிளேயர். இவ்வளோக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்தேன். 2 மணி நேரம் எக்ஸாம் பேப்பரில் 10வது நிமிஷம் உங்கள் பேப்பரை வாங்கிட்டு ஆன்சர் எழுது போதும், வீட்டுக்கு போனால் எங்கேருந்து நம்ம பாஸ் ஆக முடியும்? அந்த எக்ஸாம்பிள் தான் அவங்க போன சீசன் masanamuthu அல்லூர் சச்சில் விட்டு விட்டாக விளையாட விட்டது. ஃபுல்லாக விளையாட விட்டு பாருங்கள். ஒரு சச்சின் இது தன்வர் இங்கே வந்ததுக்கப்புறம் அவர் மெயின் ரைடர் ஆகிட்டார் நம்ம சுதாகர். இப்போ அந்த அளவுக்கு உங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். They are good players. நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். கிரிட்டிசைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன தெரியும் ஒன்றும் தெரியாது.
நான் யார் தெரியுமா அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடாது. கேமை கேமாக பாருங்க. ரைட், பரிபத்தத்தை நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.